நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த இந்தியாவை மட்டுமல்ல உலகத்தையே உலுக்கிய ஒரு சம்பவம் வயநாடு நிலச்சரிவு. இதுவரைக்கும் அபிஷியலா முன்னூறு பேர் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேரளாவுடைய அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. ஆனால் ராணுவ வீரர்கள் தரப்புல இருந்து ஒரு ஊரையே காணும், ஒரு கிராமத்தில் ஐநூறு பேர் இருந்தாங்க, அந்த ஐநூறு பேரையுமே காணும்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி இதை எடுத்துக்கொள்வதுன்னே தெரியல. பெரிய ஒரு பேரிழப்பு ஒட்டுமொத்தமான இந்தியாவுக்கும். கேரள மக்கள் மிகப்பெரிய சோகத்தில் ஆழ்ந்திருக்காங்க. இதில் அதிகமாக தேயிலை தோட்ட தொழிலாளர்களும் பழங்குடி மக்களும் தமிழர்களும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுவரைக்கும் ஒரு ஒன்பதுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் இறந்திருப்பதாக செய்தியில் வந்திருக்கிறது. சேலத்திலிருந்து வேலைக்கு சென்றிருந்த ஒரு இளைஞர் இறந்து போயிருக்காரு. பல்வேறு கனவுகளோடு இருந்த குடும்பம் இன்னைக்கு அனாதையாக நிற்கிறது. பல பேர் இதுக்கு உதவி கரங்கள் நீட்டிக்கிட்டு இருக்காங்க. அரசியல் கட்சிகள் கொடுத்து கொண்டிருக்கிறது, நடிகர்கள் கொடுக்குறாங்க, அரசு நிற்கிறது, இராணுவம் வந்து இறங்கி முப்பத்தாறு மணி நேரத்தில் ஒரு பாலத்தை தற்காலிகமாக போடுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாகவும் வந்து ஒரு ஒரு ஆறுதலாகவும் இருக்கிறது. ஆனால் ஒரு நிலச்சரிவில் இவ்வளவு பெரிய பேரழிவு வரும் அப்படின்னு கேரள அரசுக்கு ஏற்கனவே இஸ்ரோ வந்து எச்சரித்திருப்பதாக ஒரு செய்திகள் சமூக வலைதளங்களை பரவிட்டு இருக்கு. கேரளாவுக்கு மட்டுமில்ல, கேரளா, ஊட்டி, கொடைக்கானல், கோயம்புத்தூர் இப்படி பல்வேறு பகுதிகளை அவங்க எச்சரிச்சிருக்காங்க. முப்பத்தாறு மாவட்டங்கள் இந்தியாவில் நிலச்சரிவில் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு இஸ்ரோவுடைய எச்சரிக்கை வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. அதை வந்து அசால்ட்டா எடுத்துக்கிட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி இப்போது பிறந்திருக்கிறது. எப்பவுமே ஒரு பிரச்சனை நடக்கும்போது அந்த பிரச்சனைக்கான தீர்வு குறித்தும் அந்த பிரச்சனைக்கு முன்னாடி நம்ம சொல்லணும்னு சொல்லி நம்ம பேசுறோம். ஆனா இந்த பிரச்சனை ஏன் வருது? எத்தனையோ ஆண்டு காலமாக இந்த மலைகள்ல மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சொல்ல போனால் எல்லா மலைகள்லையுமே மலைவாழ் மக்கள் வாழ்ந்து கொண்டு தான் இருக்காங்க. வியாபாரங்கள் நடந்துகிட்டு இருக்குது, பண்டமாற்று நடந்து கொண்டு இருக்கிறது. எல்லா மலைகளுமே மக்கள் வாழக்கூடிய மலைகளாக தான் இருக்கிறது, அடர்ந்த காடுகளை தாண்டி. அப்போ இவ் இவ்வளவு நாள் இல்லாத இந்த நிலச்சரிவு, இந்த வெள்ளம், இதெல்லாம் ஏன் திடீர்னு இப்படி வருது அப்படின்னா, கவிப்பேரரசு ஐயா வைரமுத்து அவர்கள் கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ட்வீட்டு போட்டிருந்தார், ஒரு த ஒரு ஒரு பதிவு போட்டிருந்தார், கவிதை. மனிதனுடைய பேராசையினால் மனிதன் செய்த தவறுகளுடைய விளைவுதான் இது போல நிலச்சரிவுன்னு. உண்மையிலேயே உலகம் முழுமைக்கும் இன்னைக்கு சூழலியல் மாறி இருக்கிறது, புவி வெப்பமயமாக இருக்கிறது. இது எல்லாத்துக்குமான காரணம் என்ன? யார் காரணம்? இதை நம்ம சொன்னா நம்ம மேல ஏறிக்கிட்டு வருவானுங்க, நம்ம மேல கொலவெறியா வருவாங்க. இதுக்காகத்தான் நான் தக்கலையில நாம் தமிழர் கட்சி கண்டன ஆர்ப்பாட்டம் நிகழ்த்தியது. கனிம வளத்தை வெட்டாதீங்க, இயற்கையை வெட்டாதீங்க, கனிம வளத்தை வெட்டாத, மேற்கு தொடர்ச்சி மலையை நீ டிஸ்டர்ப் பண்ணா அது எந்த வகையில அது திருப்பி அடிக்கும். இயற்கையை நம்ம டிஸ்டர்ப் பண்ண டிஸ்டர்ப் பண்ண இயற்கை தன்னை சமன் செய்து கொள்ளும்.
உடம்புல ஒரு இடத்துல காயம்படுது, அந்த உடலே நீங்கள் மருந்து போட்டாலும் சரி மருந்து போடலனாலும் சரி, இயற்கையாக இருக்கக்கூடிய ஆன்டிபாடிஸ் வந்து அந்த இடத்த அந்த பள்ளமாக இருக்கு அப்படின்னா அது மேடா மாற்ற முயற்சி பண்ணும். ஒரு சின்ன ஒரு வெட்டுத்தழும்பு விழுந்திருக்கு காயம், மருந்து போட்டு சரி பண்ணுறோம். மருந்து போடலாம் கூட கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புண்ணு ஆறத்தான் செய்யும். ஒழுங்காக சீல் பிடிக்காமல் வச்சிருந்தோம்னா அந்த புண்ணு தன்னால் ஒட்டிக்கும். இயற்கையாக உடம்புக்குள்ள ஒரு இந்த ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறது. நம்ம இந்த இடத்துல வெட்டுப்பட்டிருக்கு, அதை கவனி அப்படின்னு மூளைக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் போகும், மூளையிலேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வரும். அதே போல தான் ஒரு இடத்துல ஒரு பெரிய மலையை உடைக்கிறோம், ஒரு ஆயிரக்கணக்கான மரங்களை வெட்டுறோம் அப்படின்னா அதை சமன் செய்ய இயற்கை ஏதோ ஒரு வகையில் தன்னை வந்து வடிவமைத்துக் கொள்ளும், தகவமைத்துக் கொள்ளும். அப்படி தகவமைக்கும் போது, தன்னை மாற்றிக்கொள்ளும் போது தான் இப்படிப்பட்ட நிலச்சரிவுகளும் வெள்ளமும் பூகம்பமும் இயற்கை பேரிடரும் சுனாமியும் வருது அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமான ஆராய்ச்சியாளருடைய கருத்து. மேற்கு தொடர்ச்சி மலை என்பது ஒட்டுமொத்தமான இந்தியாவினுடைய பாதுகாப்பு அரண். ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் மழையை கொடுப்பதே மேற்கு தொடர்ச்சி மலை தான். தென்மேற்கு பருவக்காற்றா இருக்கட்டும், அங்க வடகிழக்கு பருவக்காற்று தோன்றதுக்கான காரணமே இங்க இருக்கக்கூடிய மலைகள்னு சொல்றாங்க. இந்த மலையில தான் ஒட்டுமொத்தமான காஷ்மீர் வரைக்குமான மழைப்பொழிவே ஏற்படுகிறது. இந்த அடிப்படை புரிதல் எதுவும் இல்லாம அந்த மலையை உடைக்க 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 உடைக்க, அந்த மரங்களை வெட்ட, அந்த காடுகளை அழிக்க, காடுகளில் முழுக்க ரெசார்ட்டுகளுக்கு இடம் கொடுத்து காட்டை ஆக்கிரமிச்சு வச்சதனுடைய விளைவுதான் இந்த பெரிய பேரிடர். இவ்வளவு பெரிய நிலச்சரிவெல்லாம் வந்தது கிடையாது, வந்திருக்கு. சின்ன சின்ன சரிவுகள் வரும். அந்த மலை ஓரமாக இருக்கக்கூடிய வீடுகள் இடிஞ்சு விழுந்திருக்கு. கேரளாவில் இதே வயநாட்டில் நூற்றுக்கணக்கான நிலச்சரிவு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இவ்வளவு கொடுமையாக ஒரு ஊரை காணுங்கிறதுலாம் எவ்வளவு பெரிய அதிர்ச்சியானது. ஐநூறு பேருடைய நிலைமை என்னன்னு தெரியல. இன்னைக்கு வந்து தெர்மல் ட்ரோனை வச்சு கண்டுபிடிச்சு அந்த புத நிலத்துக்குள்ள புதஞ்சிருக்கிற மக்களை காப்பாற்றுறதுக்காக காப்பாற்ற முடியாது, பட பிணத்தை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. பிணத்தை எடுப்பதற்கே இன்னைக்கு பல டெக்னாலஜி யூஸ் பண்ண வேண்டியிருக்கு. அப்போ இதுக்கு முன்னாடி குறைந்தபட்சம் அந்த மக்களை எச்சரிச்சிருந்தா, குறைந்தபட்சம் அவங்களுக்கான விழிப்புணர்வை கொடுத்திருந்தா, இந்த பகுதிகளில் நீங்க இருக்காதீங்க, கொஞ்சம் மேலான பகுதிக்கு போங்க அப்படிங்கிற எச்சரிக்கையை முன்கூட்டியே கொடுத்திருந்தா, இஸ்ரோ சொன்னதை கேட்டு நடந்திருந்தா கூட இந்த இவ்வளவு பெரிய விபத்து நடந்திருக்காது, இவ்வளவு பெரிய உயிரிழப்பும் நடந்திருக்காது என்பது பல்வேறு ஆராய்ச்சியாளருடைய அறிவியல் அறிஞர்களுடைய கருத்தா இருக்கு. ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி சீசனா மழை பெய்யும், கோடை மழை இருக்கும். ஆனா அந்த தென்மேற்கு பருவக்காற்று சரியான நேரத்துல மழை பொழிவு ஆரம்பிக்கும். ஆடியில காத்தடிக்கும், அப்படியே வந்து ஐப்பசி அந்த காலங்களில் அப்படியே மழை பொழிவு ஆரம்பிக்கும். அப்படியே கொஞ்சம் காலத்துக்கு போ டிசம்பர் வரைக்கும் மழை பொழிவு வரும். அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு மொத்தமாக காலநிலை மாற்றம் ஏற்பட்டு பருவநிலை மாற்றம் ஏற்பட்டு பருவமழையே கிடையாது, முழுக்க முழுக்க புயல் மழை தான். அதான் ஐயா நம்மாழ்வார் சொல்கிறாங்க, இனி நமக்கு பருவமழை கிடையாது, மொத்தமாக பருவத்தை அழிச்சாச்சு, இனி நமக்கு புயல் மழை மட்டும்தான். இப்படி திடீர்னு காட்டுக்குள்ளே வெள்ளம் வர்றதும், திடீர்னு குற்றாலத்தை வெள்ளப்பெருக்கு எடுத்து மக்கள் இறந்து போகிறதும், திடீர்னு வந்து வயநாட்டில் வந்து மழை பொழிஞ்சு ஒரே நாளை கொட்டி தீர்த்து ஒரு ஊரே அழிஞ்சு போகிறதும், திடீர்னு செல்லம் சென்னையில் வெள்ளம் வந்து நூறு சென்டிமீட்டருக்கு வெள்ளம் கொட்டி தீர்ப்பதும், திருநெல்வேலி தூத்துக்குடியில் வெள்ளம் வர்றதும் காரணம் யாருன்னு கேட்டால் பேராசை பிடித்த மிருகங்கள்.
ஒரு சாதாரண எளிய மனிதர்களுடைய தவறுனால இந்த ம இந்த மழைப்பொழிவோ இந்த இயற்கை சீற்றமோ நடைபெறல. பேராசை பிடித்த மிருகங்கள் மண் அள்ளி திங்கிற, மலையை வெட்டி திங்கிற, காடுகளை அழிக்கிற, கனிம வள வேட்டை நடத்தக்கூடிய, எதை பற்றியும் கவலைப்படாம மனிதர்களை அடுத்த தலைமுறை வாழவே முடியாது அப்படிங்கிற எந்த அக்கறையும் இல்லாமல் தான் தான் குடும்பம், தான் தாழ்ந்திருக்கிற இயக்கம், கட்சி இது வாழணும்னு நினைச்சுக்கிட்டு மொத்தமா அழிக்கிற இந்த மிருகங்களால் மட்டும்தான் இது நடக்கிறது. கேரளாவில் மலையை வெட்ட அனுமதி இல்லை, மணலை அள்ள அனுமதி இல்லை, அள்ளுறாங்க குறைந்தபட்சம். அங்கே உடைக்கப்படுது, கிரஷர் இருக்கு அங்கேயும் கொஞ்சம், ரொம்ப இல்லை. அவங்க வந்து இந்த த சமதளமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல கல்குவாரி வச்சிருக்காங்க. ஆனால் மலைகளை உடைக்கிறது இல்லை. அவங்க பாதுகாப்பாக இருந்தாங்க, அவங்க குறைந்தபட்சம் சட்டம் போட்டு வச்சிருந்தான் ஆத்து மணல் அள்ளக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் நாம் எங்க பக்க ரெண்டு ஒன்றும் பெரிய டிஸ்டன்ஸ் இல்லையே, அங்க இருக்க மலையை உடைக்கல, இங்க இருக்க மலையை பூரா உடைச்சாச்சு. இந்த மலையை உடைச்சோடைய விளைவு அவனுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துது, அவனுக்கு சீ சீற்றம் வருது, அவனுக்கு பிரச்சனை வருது. இன்னைக்கு கேரளாவுக்கு வந்து நாளைக்கு நமக்கு வராதுன்னு இல்லை, நமக்கு தான் அதிகமான பாதிப்பு வரும். கேரளாவை விட அதிகமான ரெட் ஜோன்ல இருக்கிறது நம்ம தான். நம்மளுடைய மலைகள், மலை மலையோர பகுதிகள், அதே போல் வந்து சென்னை, இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த பகுதிகள் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குன்றாங்க. நமக்கு டிசம்பர் வந்தாதான் தெரியும் சென்னையில் இருக்க முடியுமா முடியாதான்னு. எப்போதுமே வந்து இந்த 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 வருஷம் டூர் எங்கே போகலாம், இந்த வருஷம் வந்து கோவிலுக்கு எங்கே போகலாம், இந்த வருஷம் ஷாப்பிங் எங்கே போகலாம் அப்படின்னு யோசிக்கிற மக்களுக்கு மத்தியில் சென்னை மக்கள் தான் இந்த வருஷம் வெள்ளம் வந்தால் எங்கே போகிறது, வெள்ளம் வந்தால் நம்ம வீட்டுக்கு தண்ணி வருமா வராதா, நம்ம ரெண்டாவது மாடிக்கு போவோமா மூணாவது மாடிக்கு போவோமா, இல்லை வந்து ஊருக்கு போகிறோம்னா எந்த ரூட்டை பிடிச்சி போகலாம், எந்த ரூட்டில் போனால் வெள்ளம் வராது அப்படின்னு இப்போவே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த ஆண்டும் வெள்ளம் வரும்னு சொல்லி மக்கள் மனநிலையில் ப்ரிப்பேராக இருக்காங்க. ஏன்னா கடந்த ஆண்டும் வெள்ளம் வந்த போதும் எதுவும் நடக்கலை, இந்த ஆண்டு வெள்ளம் வந்த போதும் இப்போவும் சீரமைப்பு பணிகள் நடந்திருக்கிறதா, மழைநீர் வடிகால் வாய்க்காலை பண்ணிட்டாங்களா, அந்த கடந்த தவறிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு இப்போது அது நடந்திருக்கான்னா வாய்ப்பே இல்லை. மீண்டும் அதே தவறு நடக்கும், அதே பிளாஸ்டிக் குப்பைகளை திருப்பி தூக்கி பாதாள சாக்கடையில் போடலாம், தண்ணி வரும், பிளாஸ்டிக் மேலே வந்து அடைக்கும், மேலே தண்ணி வரும், ஓவர்ஃப்ளோ ஆகும், வெள்ளம் வரும். அரசியல்வாதிகளும் தனி மனிதர்களும் இந்த முதலாளிகளும் செய்கிற தவறுகள்னால இன்னைக்கு இராணுவம் தங்களுடைய உயிரை அர்ப்பணித்திருக்கிறாங்க. உண்மையிலே ராணுவ வீரர்களுக்கு நம்முடைய ராயல் சல்யூட். இந்திய ராணுவம், அதுவும் மெட்ராஸ் ரெஜிமெண்ட், கேரளாவை சார்ந்த ரெஜிமெண்ட் எல்லாமே சேர்ந்து மொத்தமாக போய் நின்று ஒரு மிகப்பெரிய பணியை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த குறைந்தபட்சம் அந்த உடலையாவது தேடி கண்டுபிடிக்கிறாங்க. இது வரைக்கும் நூற்றுக்கணக்கான மக்களை உயிரோட காப்பாற்றிருக்காங்க. ஒருத்தெல்லாம் இந்த வாய் வரைக்கும் முடிஞ்சிச்சு, மூக்கு மட்டும் வெளியே தெரிஞ்சு சுவாசத்தை விட்டுட்டு இருந்திருக்காரு. ஒரு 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 ஒன்றரை நாளாக உள்ள இருந்திருக்காரு. அவரை காப்பாற்றி வெளியே எடுக்கிறாங்க. அந்த காட்சியில் பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ ஒரு ஒரு குறைந்தபட்சம் ஒரு உயிராக காப்பாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற மகிழ்ச்சி வருது. அப்படி நிறைய பேர் அந்த புதைக்குழிகளை பதிஞ்சு கிடந்த பல பேரை காப்பாற்றிருக்காங்க. பல குடும்பமாக இறந்து போயிட்டாங்க. குடும்பம் குடும்பமாக இறந்து போனதான் தாங்க முடியாத ஒரு வேதனையை தருகிறது.
மொத்த ஒரு தலைமுறை காணாமல் போயிருக்கிறது. பல பேருடைய நிலைமை என்னாச்சுன்னே தெரியல, உடலும் கிடைக்கல, அந்த இடத்துல பதுங்கியிருக்காங்களான்னு தெரியல, வெறும் காட்டுக்குள்ள போய் பதுங்கியிருக்காங்களா, எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா ஒரு அடர்ந்த காடு, இன்னும் கொட்டி மழை தீர்த்துட்டு இருக்கு, தண்ணிக்கு சாதாரண இறங்க முடியல, ஆம்புலன்ஸை கூட ஒழுங்காக உள்ளே கொண்டு போக முடியல. ஆம்புலன்ஸ் வந்து வீல் சகதியில் மாட்டிக்குது, அதை ட்ரக்கை வச்சு இழுத்து கொண்டு போகிறாங்க. இப்போ தான் பாலம், தற்காலிக பாலம் போட்டு அந்த பாலத்தின் ஊடாக சூரல் மலைக்கு போகக்கூடிய நிலைமையை பார்க்க முடியுது. இராணுவ வீரருடைய பங்களிப்பு இதில் போற்றுதலுக்குரியது. அதே போல் வந்து கேரளாவுடைய மக்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு ஒற்றுமை உணர்வோடு நின்று அந்த மக்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி பல நடிகர்கள், நடிகைகள், நடிகை நிகிலா விமலா இருக்கட்டும், பல்வேறு நடிகைகள் வந்து உதவி செய்கிறாங்க. தமிழ்நாட்டிலேருந்து நடிகர் விக்ரம் உதவி செஞ்சிருக்காரு. அரசியல் கட்சிகளும் வந்து தங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. பல பேர் செய்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஒற்றுமை உணர்வு. ஒரு பிரச்சனை வரும்போது எல்லாரும் ஒன்றா நிற்கணும் அப்படிங்கிற உணர்வை காட்ட முடியுது. ஆனால் இது வராமல் தடுக்கிறது எப்படி? இனிமேலாவது இந்த நிலத்தை எப்படி காப்பாற்றுறது எப்படி? இனி இனி இயற்கை பேரிடர் வராமல் மீட்பது எப்படி? எப்படி வந்தால் அதுக்கு முன்னாடி அது உயிர் சேதம் இல்லாமல் காப்பாற்றுவது எப்படி அப்படிங்கிறத அரசும் அதிகார வர்க்கமும் யோசித்தால் இது போன்ற நிலச்சரிவை குறைந்தபட்சம் உயிர் சேதம் இல்லாமல் தடுக்க முடியும். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய கல்குவாரியில இருபது கோடி ரூபாய் ஃபைன் போட்டுறாங்க. அவர் சொல்றாரு, நான் என்ன இருபது அடி தானே எக்ஸ்ட்ரா தோண்டினேன், நான் ஒன்றும் ரொம்ப தோண்டல, இருபது அடிக்கு வேணா ஒரு அடிக்கு நீங்கள் வந்து ஒரு அஞ்சு லட்சம் போடலாம், ஒரு ஐம்பது லட்சம் ஃபைன் போடலாம், இருபது கோடிங்கிறது அதிகங்கிறார். ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு முறை தவறி கல்குவாரி நடத்தக்கூடாது அப்படிங்கிறதும் தெரியல, கல்குவாரி நடத்துறதை தாண்டி அதில் இருபது அடிக்கு கீழே தோண்டிருக்காரு அப்படின்னு தெரியல. இருபது அடிக்கு அவர் தோண்டிருக்காருன்னா அது மாதிரி எத்தனை பேர் எத்தனை அடிக்கு தோண்டிருப்பான். நீ பூமியை குடஞ்சு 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 வச்சிருக்கிற, பொந்து பொந்தா போட்டு வச்சிருக்கிற, அந்த பொந்து பூரா நிறையணும்ல. ஒரு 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 ஆட்டு ஆட்டுனா என்னத்துக்கு ஆகும்? ஒரு சின்ன நிலநடுக்கம், ஒரு ஆட்டு ஆட்டுச்சுன்னா சோழி முடிஞ்சிடும். இது இந்த பணத்தெல்லாம் சேர்த்து வச்சு இந்த கல் விற்கிற காசை வச்சு என்ன செய்ய போற? இப்போ இத்தனை உயிர் போயிருக்க. இதுதான் சொல்றாங்க. இந்த இந்த பேராசினால, இந்த மலையை வெட்டினதுனால, இந்த காடுகளை அழிச்சதுனால, ரெசார்ட்டுகளுக்கும் தனியார் முதலாளிகளுக்கும் காட்டை விற்றதனுடைய விளைவுதான் இந்த நிலச்சரிவு என்று எல்லாருடைய கருத்தும் அதுதான். அப்போ இதுக்கு யார் காரணம்? கல் வெட்டுறவன், அதுக்கு அனுமதி கொடுத்தவன், அதை வேடிக்கை பார்க்குற அரசாங்கம். மலையை வெட்டுறவன், காட்டை ஆக்கிரமிக்கிறவன், அதுக்கு அனுமதி கொடுத்த அதிகாரிகள், அதை வேடிக்கை பார்க்குற அரசாங்கம். இந்த மூணு பேர் தான் இதுக்கான மொத்த பொறுப்பும். எப்போதுமே கேரளா தன்னுடைய பாதிப்புகள் வந்து உடனடியாக மீண்டு வந்துடும். கடந்த மூன்று ஆண்டுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு வெள்ளத்தை இதே போல கேரளா சந்தித்தது. பல ஊர்கள் அதில் வந்து மூழ்கியது. உடனடியாக அவங்க மீண்டு வந்தாங்க. கடவுளின் தேசம், காட்ஸ் ஓன் கண்ட்ரி என்று சொல்லப்படுகிற அளவுக்கு அவங்க நிலத்தை அவங்க நேசிக்கிறாங்க. அவங்க நிலத்தை அவங்க வந்து பாதுகாப்பாக வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதை தாண்டி இப்படிப்பட்ட பேரிடர்களால் தொடர்ச்சியாக சென்னை பாதிக்கப்படுவது போல கேரளாவும் பாதிக்கப்படுகிறது. இந்த மிகப்பெரிய ஒரு சோகத்திலிருந்தும் இந்த விபத்திலிருந்தும் கேரளா உடனடியாக மீண்டு வர வேண்டும். நாம் எல்லோரும் அவங்களுக்காக நமக்கு நமக்கு பிடித்த தெய்வங்களை வேண்டிக் கொள்வோம். நம்மளால் முடிந்த உதவிகளை கேரளாவுக்கு செய்வோம். கேரளாவில் யார் உதவி செய்கிறார்களோ அவங்களுக்கு ஆதரவாக நாம் நிற்போம். இனிமேலாவது இது போன்ற பேரிடர்கள் வருமுன் தடுப்போம்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.